நிம்மதிக்கு எது காரணம் அப்படின்னு ஒரு சின்ன கதை பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தரும் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு வராங்க. செல்வந்தர் பாத்தீங்கன்னா தினமும் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில போய் கடவுளுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருப்பாரு. ரொம்ப நேரம் பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணுவாரு. ஆனா வந்து அவர் ஒரு மன வருத்தத்திலேயே இருந்தாரு. இந்த செருப்பு தைக்கிற தொழிலாளியோ வந்து பாத்தீங்கன்னா அவர் கடையில ஒரு ஓரத்துல சாமி படத்தை வச்சுட்டு காலையில சாமியை கும்பிட்டுட்டு அவரோட வேலையை அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அவர் வந்து மன நிம்மதியோட சந்தோஷமா இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் பார்த்த நாரதர் வந்து கேக்குறாரு பெருமாள் கிட்ட, பெருமாளே, இப்ப செல்வந்தர் வந்து பாத்தீங்கன்னா உங்களை ரொம்ப நேரம் பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்றாரு. ஆனா அவர் ஏன் மன வருத்தத்தோட இருக்கிறாரு? ஆனா இவரு வந்து பாத்தீங்கன்னா உங்களை அந்த அளவு பூஜை பண்றது இல்ல, உங்களை அந்த அளவு கும்பிடுறது இல்ல. ஆனா அவரு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட நாரதர் கேக்குறாரு. உடனே பெருமாள் வந்து என்ன சொல்றாரு, நீங்க பூலோகத்துக்கு போங்க, ஃபர்ஸ்ட் போய் செல்வந்தரை போய் பாருங்க. அவரை பார்த்ததுமே நீங்க யாருன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நான் நாரதர், பெருமாள் கிட்ட இருந்து வரேன் அப்படின்னு சொல்லுங்க. உடனே அவர் கேட்பாரு, பெருமாள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு நீங்க வந்து அவர் வந்து ஒரு ஊசியோட காதுல யானைய நுழைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்க அந்த செல்வந்தர் கிட்ட போய் சொல்லுங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னு கேட்டு எங்கிட்ட வந்து சொல்லுங்க. அதே பதில நீங்க செருப்பு தைக்கிற தொழிலாளி கிட்டையும் போய் சொல்லுங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பெருமாள் வந்து நாரதர் கிட்ட சொல்லி விடுறாரு. நாரதரும் வந்து பூலோகத்துக்கு வந்துட்டாரு. அவர் சொன்ன மாதிரியே முதல்ல வந்து அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளியை பார்க்காம செல்வந்தர் வீட்டுக்கு போறாரு. போனதுமே அந்த செல்வந்தர் வந்து கேக்குறாரு, நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து சொல்றாரு, நான் வந்து நாரதர், பெருமாள் கிட்ட இருந்து வரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, பெருமாள் அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா கேக்குறாரு. உடனே இவர் வந்து சொல்றாரு, பெருமாள் வந்து ஊசியோட காதுக்குள்ள யானைய நுழைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுமே இந்த செல்வந்தர் என்ன சொல்றாரு, அப்படியா, அது எப்படி முடியும், வாய்ப்பில்ல ராஜா அப்படின்னு இவர் சொல்றாரு. சரின்ட்டு செல்வந்தர் செல்வந்தர் சொன்ன பதிலை கேட்டுட்டு அதை அப்படியே மனசுக்குள்ள வச்சுட்டு மறுபடியும் செருப்பு தைக்கிற தொழிலாளியை பார்க்க வர்றாரு. அவர்கிட்ட வந்து ஆஹ் வந்து கேட்கும்போது நீங்க எங்கிருந்து வரீங்கன்னு சொல்லி செருப்பு தைக்கிற தொழிலாளியும் கேட்கிறாரு. நான் வந்து நாரதருங்க, பெருமாளை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, பெருமாள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவரு கேட்கும்போது இவர் வந்து சொல்றாரு, ஊசியோட காதுக்குள்ள வந்து யானையை நுழைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நாரதர் வந்து அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி கிட்ட சொல்றாரு. உடனே வந்து செருப்பு தைக்கிற தொழிலாளியோ அதை பத்தி ஒன்னும் கண்டுக்காம அப்படியா சரி அப்படிங்கிறாரு. உடனே நாரதருக்கு ஆச்சரியமா போச்சு. என்ன நான் சொல்றேன், நீங்க அப்படியா சரின்ட்டு சாதாரணமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இது என்ன ஆச்சரியம் இருக்குது, ஆலமரம் எவ்வளோ பெருசா இருக்குது, அந்த அவ்வளோ பெரிய ஆலமரத்தையே இக்னீண்டு பழத்துக்குள்ள அந்த விதைய வச்சிருக்கிறாரு. அதை விடவா இது வந்து அவருக்கு பெருசா போயிட போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே நாரதருக்கு வந்து ஆச்சரியமா போச்சு.
ஆஹ் சரி அப்படிங்கிறாரு. இதை விட இன்னொரு உங்களுக்கு நான் சொல்றேன். அதாவது அவர் வந்து உலகத்தையே அவரோட வாய்க்குள்ள காமிக்கும் போது இதெல்லாம் அவருக்கு சாதாரண விஷயங்க அப்படின்னு சொல்றாரு. சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நாரத நாரதர் போய் கிளம்பிட்டாரு. பெருமாள் கிட்ட வந்து ரெண்டு பேரும் சொன்ன பதில சொல்றாரு. இப்போ உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி பெருமாள் கேக்குறாரு. அதுக்கு உடனே பெருமாள் வந்து சொல்றாரு, கடவுள் பக்தி என்பது பூஜை புனஸ்காரங்கள் செய்வது மட்டுமில்லை, இறைவனின் பாதத்தை பூரண நம்பிக்கையுடன் நீயே சரணம் என்று பற்றுவதே உண்மையான பக்தி. இப்பொழுது தெரிகிறதா ஏழையின் நிம்மதிக்கு காரணம் என்று அப்படின்னு பதில் சொல்றாரு நாராயணன். ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க.